வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே, நான் உங்கள் தயா. இந்தியா பாகிஸ்தான் மேல் போர் தொடுத்துள்ளது. கடந்த காலங்களிலே பிரதம மந்திரி மோடி அவர்களினால் திட்டமிட்டு செயலாற்றிக் கொண்டிருந்த இந்த திட்டம் ரகசியமாக நேற்று இரவு அரங்கேறியுள்ளது. தக்க பதிலடியை இந்தியா கொடுத்திருக்கின்றது. தீவிரவாதிகள் பயங்கர சாரி தீவிரவாதிகள் என்று சொல்லக்கூடாது, பயங்கரவாதிகள் பதுங்கியிருந்த இடங்கள், முகாம்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. பத்தொன்பது இடங்களில் குண்டு மழை பொழிந்திருக்கின்றது. அதில் உண்மையாக உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் இந்தியாவின் விமானப்படை தந்திர உபயமாக பாகிஸ்தானுடைய எல்லைக்குள் செல்லாமல் இந்தியாவிற்குள்ளிருந்து அந்த இடத்தை ஸ்பாட் பண்ணி அடித்திருக்கிறார்கள். இதில் அவர்கள் கோஷன்ஸ் எடுத்திருக்கிறார்கள், பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்று சொல்லி. பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாதபடி அடித்து துவம்சம் செய்திருக்கின்ற இந்தியாவை நான் பாராட்டுகிறேன், சல்யூட் பண்ணுகிறேன். ஏனென்று சொன்னால் இந்த காஷ்மீரில் பல்காமில் நடத்தப்பட்ட அந்த தாக்குதலை வன்மையாக கண்டிக்கிறேன். மதவாதத்திற்கு அப்பாற்பட்டு இந்த பயங்கரவாதிகள் செய்த பயங்கரமான இந்த தாக்குதலை எதிர்ப்பவனில் நானும் ஒருவன். அதற்காக பிரதம மந்திரி மோடி கடந்த பத்து பதினைந்து நாட்களாக பைத்தியம் பிடித்தவரை போல் காரியங்களை கச்சிதமாக செய்து முடித்திருக்கின்றார். பாகிஸ்தான் பதிலடி கொடுத்தால் நிச்சயமாக பாகிஸ்தான் இருந்த இடம் இல்லாமல் ஆக்கிவிடுவார்கள். இதுதான் இந்தியாவின் முழு பிளான். பாகிஸ்தானிடம் சில பேர் சொல்லலாம், பாகிஸ்தானிடம் அணுகுண்டு இருக்கிறது, பாகிஸ்தானிடம் அது இருக்கின்றது, இது இருக்கின்றது என்று. நிச்சயமாக இல்லை, இருக்கலாம், இது அது இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் ஒன்று அணுகுண்டை இந்தியாவுக்குள் போட்டால் இந்தியா பாகிஸ்தானையே முற்றுமுழுதாக அழித்துவிடும். பாகிஸ்தான் என்ற ஒரு இடம் உலக வரைபடத்திலே இல்லாதபடி செய்து விடுவார்கள். அப்படியான ஒரு படை பலத்தையும் இராணுவ பலத்தையும் ஆகாய பலத்தையும் விமானப்படை, கரை தரைப்படை, கரைப்படை, கடற்படை எல்லாத்தையும் வைத்திருக்கின்றார்கள். பிரதமர் மோடியின் அரசாங்கம், ராஜதந்திரம், உளவு உளவுப்படை, அவர்களின் முழு வளர்ச்சி இன்றைக்கு இந்தியாவை எங்கேயோ கொண்டே நிற்க நிற்கப்பட்டிருக்கின்றது. இந்தியா செய்கின்ற இந்த முயற்சிகளை நாங்கள் ஒரு கணம் ஏன் சண்டை பிடிக்கவில்லை என்று நான் கூட நேற்று முந்த நாளெல்லாம் பேசிக் கொண்டிருந்தேன். ஆனால் அவர்கள் சண்டை பிடிக்காமல் இருப்பதற்கு காரணம் என்னவென்று இன்றைய தாக்குதல் எங்களுக்கு பரிபூரணமாக விளக்கத்தை கொடுத்திருக்கின்றது. அங்கே போருக்கு ஆயத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரங்களிலே திடீரென பயங்கரவாத முகாம்களை பத்தொன்பது முகாம்களை அழித்திருக்கின்றார்கள் பாகிஸ்தானுக்குள். பாகிஸ்தானுக்குள்ளே அழித்திருக்கின்றார்கள். பாகிஸ்தான் கணக்கு சொல்லலாம், இன்றைக்கு பொதுமக்கள் ஃபெசிலிட்டிஸ் அது இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் உண்மை அது அல்ல. ஐந்து இந்திய விமானங்களை அழித்திருக்கின்றோம் என்றெல்லாம் பொய் சொல்லி இருக்கின்றார்கள், பொய் சொல்லுகிறார்கள். இந்தியா நினைத்தால் பாகிஸ்தான் இருக்கலாம், இந்தியா நினைக்காவிட்டால் பாகிஸ்தான் இருக்க முடியாது. இதுதான் உண்மை. ஆகவே இந்த எதிர்ப்பானது, அதாவது இந்த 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 அணுகுண்டா அணுகுண்டு விஷயம் என்பது நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒன்று. இரு நாடுகளுக்கும் அணுகுண்டு உண்டு. ஆனால் அதை பாகிஸ்தான் பயன்படுத்தும் என்றால் பாகிஸ்தான் அழிவுக்குத்தான் அது முழுக்க முழுதாக வழிவகுக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இந்திய மக்கள் எல்லாம் இன்றைக்கு மோடியோடு நின்று நின்று கொண்டிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயம். இந்தியாவிற்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் பிரதம மந்திரி மோடி. இன்றைக்கு மோடியினால் தான் இந்திய கொடி உயர்ந்து நிற்கின்றது. ஜெய்ஹிந்த் இந்தியா. நன்றி, வணக்கம்.